Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். யாழ் கடற்பரப்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு இலங்கை அரசில் கடும் சீற்றத்தில் இந்தியா. யாழ் கடற்பரப்பில் வைத்து இலங்கை கடற்படையினரால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுடெல்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாழ்வாதார கவலைகளை கருத்தில் கொண்டு கடத்தொழிலாளர்கள் பிரச்சினையை மனிதாபிமான ரீதியாக கையாள வேண்டுமென இந்தியா தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவதாகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் பலத்தை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயமல்ல எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரு நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையான புரிதல் கண்டிப்பான பின்பற்றப்பட வேண்டும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களின் நிலைமை ஆபத்தாக இல்லை எனவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்திய கடத்தொழிலாளர்களின் ஆக்ரோஷமான செயற்பாடுகளாலேயே துப்பாக்கி இயங்கியது என கடற்படை விளக்கமளித்துள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்த பதிமூன்று இந்திய கடத்தொழிலாளர்கள் மீன்பிடி படகொன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கடத்தொழிலாளர்களை கைது செய்வதற்கும் கடற்படையினர் நடவடிக்கை எடுத்தபோது கடற்படை வீரர் ஒருவரின் துப்பாக்கி இயங்கியதில் இரு கடத்தொழிலாளர்கள் காயமடைந்துள்ளதாகவும் கடற்படை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தமது படகிற்குள் கடற்படையினர் ஏறுவதை தடுப்பதற்காகவும் அவர்களது கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டதோடு குறித்த இந்திய கடத்தொழிலாளர்கள் மிகவும் ஆக்ரோஷமாகவும் ஒழுக்கமின்றியும் நடந்து கொண்டனர். கடற்படையினருக்குள்ள அதிகாரத்துக்கு அமைய அவர்கள் குறித்த படகில் இறங்கிய போது இந்திய கடத்தொழிலாளர்கள் குழுவாக அவர்கள் மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். கடற்படையினரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையிலும் கடற்படை வீரர் ஒருவரிடமிருந்து துப்பாக்கியையும் அவர்கள் பறிக்க முயற்சித்துள்ளனர். இதன்போது அந்த துப்பாக்கி இயங்கியதனாலேயே இரு கடத்தொழிலாளர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர்.
அத்துடன் காயமடைந்த இருவரும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் காயமடைந்த இந்திய கடத்தொழிலாளர்களை யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியும் பார்வையிட்டுள்ளார். மேலும் குறித்த கடத்தொழிலாளர்களை நாட்டிற்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இந்திய கடத்தொழிலாளர்கள் இருவரையும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.